வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய தேன் திணை பிரசாத விழாவுக்கு அனைவரும் வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம். ஏன் இந்த விழாவுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம்னா, இப்போ எல்லா ஆலயத்திலும் பார்த்தீங்களா, ஆமா வேண்டாங்கிற பையன் உங்களுக்கு கம்பல்சரி வேண்டாம், தாராளமாக வந்துக்கலாம். ஏன் இது நம்ம கோயிலில் மட்டும் அப்படி சொல்றோம்னா, சுவாமி ஜாதி மதம் இனம் வேத வேறுபாடெல்லாம் தாண்டி மகா பெரிய சக்தியாக இருக்கக்கூடியதான் முருகர். முருகாசனம் முருகாசனம். நமது எல்லாம் வல்ல மூன்று முருக பக்தர்களுக்கு அன்பான வணக்கம். நமது வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய தேன் திணை பிரசாத விழாவுக்கு அனைவரும் வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம். நமது salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் எம்மன்பட்டி கிராமத்திலே எழுந்தருள் நல்லாசி புரிகின்ற நமது சுயம்பு ஸ்ரீ மோற்று முருகப்பெருமான் திருக்கோவில் மாபெரும் திருவிழாவாக கருதக்கூடிய தேன் திணை பிரசாத விழாவிற்கு அனைவரும் தவறாமல் வந்து கலந்துக்கோங்க. ஏன் இந்த விழாவுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம்னா, இப்போ எல்லா ஆலயத்திலும் பார்த்தீங்களா பண்டிகைக்கு தான் சிறப்பாக இருக்கும். எந்த கோயிலுமே குழந்தைகளுக்காக ஒரு விழா எடுக்கிறாங்க நமக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் நம்ம மோற்று முருகர் ஆலயத்தில் குழந்தைக்காகவே விழா எடுக்கக்கூடிய ஒரு விழா நாள் தான் இந்த தேன் திணை பிரசாத விழா. அன்னைக்கு குழந்தைக்காகவே பூஜைகளும் எல்லா சம்பிரதாயங்களும் நடக்கும். ஏன்னா இவர் சுவாமி தோன்றினதே குழந்தைக்காக, உள்ள சுயம்புமூர்த்தி தோன்றியதும் குழந்தைக்காக. ஆகையால இங்க வருடாந்திரத்துக்கு வருடாந்திரம் குழந்தைகளுக்காகவே ஒரு நாள் பூஜையாக நடக்கப்படும். அந்த பூஜை நாள் தான் இந்த போகி பண்டிகை நாள், காப்பு கட்டு என்று சொல்லக்கூடிய நாள். அன்னைக்கு பார்த்தீங்களா நம்ம விழாவோட துவக்க நாளாக ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் நாள் காலை ஆறு மணிக்கு விநாயகர் வழிபாடு உடனே சிவசுப்பிரமணியர் பூஜை, சிவ பூஜை, மகாவிஷ்ணு வழிபாடு, தேவர்கள் ஆவாகனம், அனைத்து குழந்தைகளுக்காக குழந்தைகள் அடைக்க வேண்டிய கந்த வேள்வி, சந்தான கோபால ஹோமம் இதெல்லாம் அன்னைக்கு ஆரம்பத்துடன் துவக்கப்பட்டு ஒன்பது நாள்கள் வழிபாடு டெய்லி நித்திய வழிபாடு நடைபெற்று ஒன்பதாம் நாள் ஆகிய பத்தாம் நாள் பத்தாம் நாள் ஆகிய காலை பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை ஆறு மணிக்கு பால்குடமும், ஒன்பது மணி முதல் அன்னதானமும், சரியாக ஒன்பது முப்பது மணிக்கு சாமி தொட்டில் சேவையும், அதைத் தொடர்ந்து பத்து மணிக்கெல்லாம் நமது குழந்தைகளுக்கான பிரசாதம், நம்ம மோற்று முருகன் கோயிலோட குழந்தைகளுக்கான பிரசாதமாக இருக்கக்கூடிய தேன் திணை அமிர்த பிரசாதமானது அதிலிருந்து வழங்கப்படும் அனைத்து அன்பர்களுக்கும். இது நம்ம யார் யார் பங்கு பெற்றுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இதுல ஏற்கனவே குழந்தை இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குழந்தை இல்லாதவங்க, இப்ப ரெண்டு பொண்ணு மூணு பொண்ணுக்கு ஆண் வாரிசு இல்லாதவங்க, ஆண் வாரிசு இருந்து பெண் வாரிசு இல்லாதவங்க, குழந்தைங்களே இல்லாதவங்க, நீங்க எல்லாருமே இந்த விழாவில் கலந்துக்கலாம். நான் இப்ப மாசமா இருக்கிற சாமி, நீங்களும் வந்து கலந்துக்கலாம். நம்ம அடிக்கடி மாசமா இருந்து டேட் ஆயிடுறோம், அப்படி இருக்கிறவங்க வந்து கலந்துக்கலாம். அதே மாதிரி குழந்தை பிறந்து இறந்து போயிடுது, ரெண்டு வயசு ஒரு வயசு இருந்து இறந்து போயிடுது சாமி அப்படிங்கிறவங்களும் இந்த விழாவில் வந்து கலந்துக்கலாம். இது குழந்தைகளுக்கான விழா மட்டும் கிடையாது, எல்லாரும் வந்து கலந்து மெயின் குழந்தைங்களுக்காக. அடுத்தபடியா இப்ப மற்ற பிரச்சனை இருக்கிறீங்க, நாங்க எப்படி சாமி வருது? இப்போ குழந்தைங்களுக்கு ஓகே, இப்போ வீட்டுல தொழிலுக்காக, வியாபாரத்துக்காக, குடும்பத்துக்காக, கல்யாணத்துக்காக, சுபகாரியத்துக்காக, பூமிக்காக பலவற்றையான உங்களோட வேண்டுதல் இருக்கும். அப்படி வேண்டுதல் இருக்கிறீங்க, கோரிக்கை கனின்னு ஒண்ணு இருக்குது. அந்த கோரிக்கை கனினா என்ன? நீங்க வீட்டுல ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. உங்களோட என்னென்ன வேண்டுதலோ, வீடு வாங்கணுமோ, கல்யாணமோ, காய்ச்சோ, நல்ல காரியமோ, வீடு கட்டுதலோ, இல்ல புது மகனாகி போகிறதோ, உங்களோட என்ன கோரிக்கை, கடன் கட்டணும், கடன் கொடுத்த காசு வரல அப்படின்னு எந்த வேண்டுதலையா இருந்தாலும் நீங்க அந்த கனிகிட்ட சொல்லி வீட்டுல வச்சு ஒரே ஒரு கற்பூரம் ஏற்றி அது ஆண்டவனை, நம்ம மோட்டர் ஆண்டவனை கண்ணை மனசார வீட்லயே வேண்டிக்கணும். வேண்டிட்டு அந்த கனியை கொண்டுட்டு வந்து சுவாமி மூலவரோட மடியில அந்த கனியை செலுத்தணும். மற்ற நாள்ல பாத்தீங்களா, நாம கொண்டுட்டு இருப்போம் அமாவாசையில இடப்பட்ட நாள் வருவோம். அன்னைக்கு நாம கொண்டு வரக்கூடிய கனியோ இல்ல பூவோ எல்லாமே உற்சவராகி நம்ம வேல்முருக சாமிக்கு தான் அதெல்லாம் போய் சேரும். அன்னைக்கு அவர் மடியில தான் கனி வைப்பாங்க. மற்ற நாள்ல கனி அவர் மடியில தான் வராது. ஆனா அன்னைக்கு ஒரு நாளைக்கும் நம்ம போகி பண்டிகையில் நாம கொண்டு வர கோரிக்கை கனியானது மூலவர் சுயம்பு மோட்டர் முருகனோட மடியிலே அன்னைக்கு கொண்டு வைப்போம். மற்ற நாள் அவருக்கு கனி வைக்க மாட்டாங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் அந்த கோரிக்கை கனியானது வைப்போம். இப்போ அந்த கோரிக்கை கனி வச்சுட்டோம், நமக்கு நடந்துச்சு இல்லைன்னு எப்படி தெரியும்? அதனால உங்களுடைய என்னென்ன கோரிக்கை வேண்டிக்கிறீங்களோ அதெல்லாம் ஒரு சீட்டில் எழுதிக்கோங்க. அதையே கொண்டு வந்து சாமி மடியில வச்சு அந்த கோரிக்கை கனியை கொண்டு சாமி மடியில அந்த கனியை கொடுத்துட்டு போயிடுங்க. அந்த சீட்டை எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் போகி பண்டிகைக்குள்ள அந்த சீட்டை எடுத்து பார்ப்பீங்க. உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் நடந்திருக்கு நீங்க கண்ணார உணர்ந்துக்கலாம். இப்ப நீங்க என்னென்ன வேலைக்கு வேண்டிருந்தீங்களா, தொழிலுக்கு வேண்டிருந்தீங்களா, காசு கொடுக்கறதுக்கு வேண்டிருந்தீங்களா, பணம் வரத்துக்காக வேண்டிருந்தீங்களா, வீடு கட்டணும் வேண்டிருந்தீங்களா, நீங்க என்னென்னலாம் வேண்டிருந்தீங்களோ அந்த வேண்டுதல் சீட்டை நீங்க பத்திரமா வீட்டுல வச்சுக்கோங்க. அதை எடுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் நம்ம போன வருஷம் அந்த மோட்டர் ஆலையில் வேண்டிட்டு இந்த வருஷம் நம்ம நடத்தி கொடுத்துக்கிறோம். நீங்க எல்லாரும் கண்ணார உணரலாம். அப்படியான சிறப்பு வாய்ந்த அந்த கோரிக்கை கனியை நீங்க எல்லா பக்தர்களும், குழந்தைக்காரர் மட்டும் இல்ல, மற்ற வேண்டுதலைக்காரரும் கொண்டு வந்து அந்த கனியை நீங்க கொண்டு வந்து சுவாமியோட மடியில வைக்கலாம். இதுதான் அன்னைக்கு விழாவோட முக்கிய சிறப்பு. யாரும் தவறு விட்டுறாதீங்க. இப்ப நாங்க தேன்தன பிரசாதத்துக்கு வரது சாமி, நாங்க சப்போஸ் அப்ப நாங்க டேட் ஆயிட்டு தூரமா இருந்தா நாங்க என்ன பண்றது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். அந்த குழப்பம் உங்களுக்கு வேண்டாம் சாமி. அப்படி நீங்க ஏதாச்சும் உங்களுக்கு குழப்பம் வந்தா டேட் ஆயிட்டோம் நான் எப்படி போலாமா வேண்டாங்கிற பயம் உங்களுக்கு கம்பல்சரி வேண்டாம், தாராளமா வந்துக்கலாம். ஏன் நம்ம கோயில மட்டும் அப்படி சொல்றோம்னா, நம்ம ஆலயத்துல சுவாமி வள்ளி தெய்வ சேனா சிவகல்யாண சுப்பிரமணியர் இருக்கு. இங்க சுவாமி வந்து மனைவியோடு இருக்கிறாரு. அதனால அந்த தீர்த்த கருத்து நீங்க ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். இப்ப இதை பாலமுருகர் ஆலயம் சுவாமி தனியா இருக்கிற ஆலயம்னா அப்ப நீங்க போகக்கூடாது. ஏன்னா அந்த அம்பாள் இருக்கிற இடமா இருந்தா ஓகே, அம்பாள் இல்லாத இடமா இருந்தா அது தவறு. அதனால அதை உணர்ந்துக்கோங்க.
மற்றபடி நீங்கள் தாராளமாக வந்துக்கலாம். அப்போ நாங்கள் வரும்போது சாமி அதே மாதிரி நாங்கள் டேட் ஆகிட்டு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் அஞ்சனை கூட்டி தண்ணி ஊற்றிக்கோங்க. பஞ்சகாவின்னு அது பேர். என்னன்னா கோமியம், சாணம், பால், தயிர், நெய், இது அஞ்சையும் கூட்டி தண்ணியில கலந்து சிவசிவான அஞ்சு முறை தெளிச்சுக்கிட்டு நீங்க தாராளமா கோயிலில் வந்து மணிப்பிரசாதம், தேர்தன பிரசாதம் நீங்க வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நீங்க பால் குடம் எடுத்துக்கலாம். நீங்க யாரும் இது மாற்று கருத்து வேண்டாம். எல்லாரும் நீங்க டேட் ஆயிட்டாலும் கவலைப்படாதீங்க. எந்த உங்களுக்கு கஷ்டமும் வராது. கண் கண்ட தெய்வம் போட்டு முருகர். ஏன்னா நமக்கெல்லாம் தந்தையா இருக்கிறார். மகளோட தப்ப தந்தை தான் மன்னிப்பார். அப்ப நீங்க இதை கண்டு குழப்பிக்க வேண்டாம், தாராளமா வந்துக்கலாம். இதை பத்தி குறைகள் இல்லை. நம்ம நம்ம மோட்டு முருகன் கோயிலை பொறுத்த வரையும் ஆணு பெண்ணு பொண்ணு அப்படிங்கிற வேற்றுமை இல்லாம நம்ம எல்லாருமே முருகனோட பிள்ளைங்க. நம்ம எல்லாருமே முருகரோட யாரு சொந்தமான பிள்ளைங்க அப்படிங்கிறவங்க மனசுல என்ன வரும்போது அவர் என்ன பண்ணுவார்? இந்த தீட்டெல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ஏன்னா சுவாமி இதெல்லாம் தாண்டினவர் தான் சாமி. சுவாமி ஜாதி, மதம், இனம், வேத வேறுபாடெல்லாம் தாண்டி மகாபெரிய சக்தியா இருக்கக்கூடியதான் முருகர். அதனால இதை கண்டுலாம் அவர் அச்சப்பட்டுக்க மாட்டார். இதெல்லாம் ஒரு அவருக்கு ஒரு தீட்டே கிடையாது. இறைவனுங்கிறது மாபெரும் சக்தி. இதை நாம பக்தர்கள் எல்லாம் உணர்ந்துக்கோங்க. அதனால இதை கண்டு நீங்க குழம்ப வேண்டாம் மக்களே. அதனால தாராளமா நீங்க எல்லாருமே இந்த விழாவுக்கு வந்து கலந்துக்கலாம்.